அனைவருக்கும் வணக்கம். Pathira Kali Amman manthiram YouTube channel சார்பாக நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புவனேஸ்வரி அம்மனோட மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். புவனேஸ்வரி அம்மன்ன்றவங்க தசமகா வித்யாக்களில் ஒரு அம்மனாக இவங்களை கருதப்படுகிறது. இந்த அம்மனோட சக்தி என்ன அப்படின்னா, அதாவது இவங்கள் வந்து புவனங்களை ஆளக்கூடியவங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவ்வுலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துக்கும் அவங்க தான் தாய், அதாவது அவங்க தான் ஆளக்கூடியவங்க, அவ்வளோக்கு ஒரு சக்தி வாய்ந்தவங்க. இந்த அம்மனை நமக்கு வழிபடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னா, செல்வம் பெருகும், அதே போல் வீரம் நமக்கு கிடைக்கும், அதே போல் வந்து கல்வி அறிவு நமக்கு மேம்படும். இந்த அம்மனை வழிபட்டால் நமக்கு கிடைக்காத ஒன்றே கிடையாது. நம்ம எவ்வளோ கஷ்டத்துலேருந்து நம்ம இந்த மந்திரங்களை நம்ம சொன்னாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாய் நொடி பொழுதில் இதாக்கி உங்களுக்கு செல்வத்தை அதிகரிப்பா. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மந்திரம் ஒரு ஆள் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு அதாவது போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அவங்க இந்த மந்திரத்தையே சொல்ல முடியும். இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய ஒரு ஆள், அதாவது புவனேஸ்வரி அம்மனை வழிபடக்கூடிய ஒரு ஆளுக்கு வந்து இப்பூ உலகில் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் தந்து இறுதியில் வந்து அவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தாயாக வந்து இவள் இருக்கிறாள். இவளை நம்ம வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னா, மிகவும் எளிமையான ஒரு முறையை நான் வந்து சொல்லித்தரேன். இந்த அம்மனை வந்து இந்த முறையாக வந்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் பூஜை அறையில் சுத்தப்படுத்திட்டு அம்மனோட ஒரு ஃபோட்டோ வைத்துட்டு அதற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிட்டு படையல்களாக உங்களால் என்ன முடியுதோ, பொங்கல் முடிந்தால் பொங்கல், அதாவது ஏதேனும் ஒரு இனிப்பு வைத்தால் இனிப்பு வச்சுட்டு அம்மனுக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு பூக்களால் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் மந்திரத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கணும். இதை வந்து நீங்கள் ருத்ராட்ச மாலையில் ஜபம் பண்ணலாம். 108 ஊரு, இல்லாட்டி எண்ணிக்கையில் ஒரு 27, 33, 54 உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மந்திரம் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி தாயானவள் உங்களை அந்த கஷ்டத்துலேருந்து மீள்வாள். அதே போல் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை இந்த தாய் வந்து சரி செய்வாள். திருமண தடையாக இருக்கட்டும், காரிய தடை அனைத்தையும் நீக்கி இந்த தாய் வந்து காத்தருள் புரிவாள். சரிங்களா? அதே போல் நீங்கள் இந்த தாயை வழிபடையில் அந்த தாய் மேலே ஒரு முழுமையான ஒரு அன்பு வைங்க. அந்த தாயோட சிந்தனையில் இருங்க. யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் நினைக்காதீங்க. நீங்கள் இந்த மந்திரம் சொல்கிறீங்கன்னா எப்பொழுதுமே ஒன்று நினைக்கணும். மந்திரன்றது வந்து நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த தெய்வத்துக்கு நம்ம வந்து ஒரு அடிபணிகிற மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் அந்த மந்திரத்தோட ஒரு முழுமையான ஒரு பலனை வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம மந்திரம் சொல்கிற டயத்தில் மட்டும் நம்ம அந்த தெய்வத்தை நினச்சிட்டு சுத்தபத்தமாக இருக்கிறது கிடையாது. நம்ம எப்பொழுதும் நம்ம இருக்கையில் அந்த தெய்வத்தோட சிந்தனையில் நம்ம இருந்தோம் அப்படின்னா இன்னும் நமக்கு அதிக பலன் கிடைக்கும். அதே போல் இந்த உலகத்தில் நம்ம வீழ்த்துறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, எதிரி தொல்லையுமே இருக்க மாட்டாங்க.
ஒரு நபர் வந்து ஒரு தெய்வத்தோட சிந்தனையில் இருக்காங்கனாலே அந்த தெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக அவங்களுக்கு இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போது நம்ம இந்த மந்திரம் வந்து என்ன அப்படின்னா, ஓம் புவனேஸ்வரியை நம, இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் வந்து மிகவும் எளிமையாக தாயை வழிபடக்கூடிய ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை யார் வேணால் சொல்லலாம். அனைவரும் சொல்லி பயன்பெறுங்க. தாயானவள் அருள் கொடுப்பார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.